வணக்கம். திமுக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றது. 40க்கு 40 அப்படின்னா மிகப்பெரிய ஒரு இதாகிடுச்சு எல்லாத்துக்குமே. அவ்வளோலாம் ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்தாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை நம்புறதை விட திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டுடலாம்யா அப்படின்னு சொல்லி ஓட்டும் போட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஃபைட் இருக்கும்னு எடப்பாடி பழனிசாமி நினச்சாரு. அது மிகப்பெரிய ஒரு தப்பு. திமுக பாஜக அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, திமுக இந்த வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கொண்டாட்டம், அந்த உற்சாகம் அப்படியோட போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிக்கு மேலேயே நம்ம திமுக கூட்டணி வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் வந்து கிட்டத்தட்ட 170 தொகுதிக்கு மேலே திமுகவே வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். அதுக்காக உடனே என்ன செஞ்சிட்டாரு, ஒரு ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்து அந்த ஒருங்கிணைப்பு குழுவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மூத்த அமைச்சர்களையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் எல்லாத்தையுமே நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அதிமுக என்ன பண்ணுது அப்படின்னா, நாடாளுமன்ற தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு தொகுதி நிர்வாகிகளும் வேட்பாளர்களையும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிற காரணங்களை கேட்டுக்கிட்டு 2026 வந்து நம்ம உற்சாகமாக செயல்படணும், 2026 நம்ம தான் ஆட்சிக்கு வரப்போகிறோம், திமுக மேலே அதிருப்தி மக்களுக்கு இருக்குது, அவங்க எல்லாமே நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினச்சிருந்தா நாடாளுமன்ற தேர்தலே அவங்க ஓட்டு போட்டிருக்கணும், போடலை இல்லை. ரெண்டாவது இடத்துக்கு யார் அப்படிங்கிறத தான் அவங்க யோசிக்கிறாங்க. பாஜகவுக்கு தான் ரெண்டாவது இடத்தை கொடுக்குறாங்க. இதுதான் வந்து பயங்கரமான ஒரு விஷயமா எல்லாருக்கும் பார்க்கப்படுது. தமிழ்நாட்டில் திமுக அதிமுக அப்படிங்கிறதை மாற்றி திமுக பாஜக அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு மாற்றிட்டாங்க. அண்ணாமலை மாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மத்தியில் அவங்க திரும்பவும் ஆட்சிக்கு வரமாட்டாங்க அப்படின்னு திமுக கூட்டணி நினச்சிக்கிட்டு இருந்தாலும் மத்தியில் பாஜக கூட்டணி கட்சியோட ஆட்சியில் அமைந்துட்டாங்க. பிரதமராக மோடியே அமர்ந்துட்டார். இது வந்து திமுகவுக்கு வந்து கொஞ்சம் சர்க்கிள் மாதிரி தெரிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா அவங்களும் உற்சாகமாக ஆயிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், அதில் ஒரு 200 தொகுதியை நம்ம அடித்து நவுத்திடலாம் அப்படின்னு சொல்லி இப்பயே வந்து ஒருங்கிணைப்பு குழுவெல்லாம் போட்டு எல்லாருமே சூட்டோட சூட்டாக திமுக கூட்டணிகளோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அவங்களுக்கு என்னென்ன தொகுதி வேணும், எந்தெந்த தொகுதியில் அவங்க நிற்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் லிஸ்ட் அவுட் எடுத்து எல்லாமே வந்து சீக்கிரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. 2025 அடுத்த வருஷத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா மே மாதத்துக்குள்ளே கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. அவங்களுக்கான தொகுதிகளை முடிச்சிருவாங்க. எல்லாமே முடிச்சுட்டு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அடுத்த வருஷம் மிடில்லேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க, பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருவாங்க. மக்களுக்கு வந்து தேவையானதெல்லாம் இது பண்ணிடுவாங்க, மக்களுக்கு வந்து திமுக மேலே இருக்க அதிருப்தியை மாற்றிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக உற்சாகமாக திமுக வந்து இறங்கியிருக்கு. 200 தொகுதிக்கு மேலே அடித்து நவுத்திடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளெல்லாம் நான் கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி யோசித்தாலும் திமுக கூட்டணியில் இருக்கவங்களோட இப்போ இந்த ஒருங்கிணைப்பு குழு இருக்குல்ல, அவங்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நடத்தி உங்களுக்கு என்ன தொகுதி வேணும், எத்தனை தொகுதி வேணும், எத்தனை சீட்டு வேணும், எந்தெந்த சீட்டை எந்தெந்த ஏரியாவில் நீங்கள் கண்டிப்பாக நின்றா ஜெயிக்க முடியும், நாங்கள் என்ன உங்களுக்கு உதவி செய்யணும், இது எல்லாத்தையுமே கேட்குறாங்க. இது எல்லாத்தையுமே லிஸ்ட் எடுத்து இது வந்து முதலமைச்சருக்கு வந்து ஒரு பரிந்துரையாக வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா இப்போது திமுக வந்து கூட்டணி அப்படியே செயல்பட ஆரம்பிச்சிருக்கு, கூட்டணியை விட்டு யாருமே வெளியேறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால வந்து என்னென்னா சட்டமன்ற தேர்தல் 2026 திமுக அடித்து திரும்பவும் நவுத்தி திரும்பவும் ஆட்சியில் உட்காரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. சரி, இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள் என்ன பண்ண போகிறாங்க, யார் வேட்பாளர்கள் முதற்கொண்டு இப்போயே தேர்வு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒருங்கிணைப்பு குழு இருக்கு இல்லையா, அது அவங்க இப்போயே தேர்வு வேட்பாளர்கள்லாம் தேர்வு பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள், அதே போல் மூத்த அமைச்சர்கள்லாம் நின்று போட்டியிட்ட தொகுதிகளை அவங்களே போட்டி போடுவாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்க போகிறதே இல்லை. அதே போல் தொகுதியில் அதிருப்தியான எம்எல்ஏக்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு திரும்பவும் சீட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுது. அதுக்கு பதிலாக மக்கள்கிட்ட வந்து செல்வாக்காக இருக்கிற நபர்களுக்கு திரும்பவும் சீட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் தரப்புல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஸ்பெஷல் டீம் இருக்குல்ல, திமுக ஒருங்கிணைப்பு குழு, இவங்க வந்து ஒவ்வொரு தொகுதியாக போய் ஆய்வு பண்ணுறாங்க. அந்த தொகுதியில் என்ன பிரச்சனை, எம்எல்ஏக்கு எவ்வளோ மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது, இப்போ அந்த எம்எல்ஏ மேலே என்ன அதிருப்தியோ அந்த அதிருப்தியை போக்கலாமா, இல்லை வேறு யார் மேலே மக்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையாக வச்சுருக்காங்க திமுக சார்பாக, அவங்களுக்கு வந்து நம்ம சீட்டு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போயே வந்து தொகுதி வாரியாக வந்து கள ஆய்வுலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதிமுக தொண்டர்களுக்கு இந்த செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி இன்னும் உட்கட்சி பிரச்சனையிலே கிடக்கிறாரு. அவர் வந்து ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்களெல்லாம் சேர்த்து கட்சியை இணைச்சு நம்ம ஒருங்கிணைந்த ஒரு அதிமுகவோ வலுவான ஒரு அதிமுகவோ கூட்டணி பலத்தோட நம்ம வந்து திமுக ஏற்றா கண்டிப்பாக 2026 வந்து அதிமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாரு. அவர் வந்து யாருமே வந்து ஆலோசனை கூட்டத்தில் கூட பேசக்கூடாது, ஒருங்கிணைப்பை பற்றி பேசக்கூடாது, கூட்டணி தொடர்பாக நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை பற்றியும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். அதிமுகவில் என்ன பெருசாக கூட்டணி இருக்குது? தேமுதிக இருக்குது. தேமுதிக விஜயகாந்த் இருந்தபோது இருந்த வளர்ச்சி இப்போ கிடையாது. தேமுதிக வந்து மக்கள் வந்து நம்புகிற அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை மாறி போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான் அதிமுக தொண்டர்கள் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா திமுக இப்போயே செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு. அதிமுக இன்னும் வந்து தோல்விக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுலேயே மட்டுமே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு வந்து உட்கட்சி பிரச்சனையை சமாளிக்கிறதே ஒரு பிரச்சனையாக கிடக்குது. யார் என்ன பண்ண போகிறா, என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுலேயே இருக்கிறாரு. இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு பேச்சுவார்த்தையே ஆரம்பிக்கலை. அவர் பேச்சை கேட்கறதுக்கு யார் இருக்கிறா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமாக போயிட்டு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை நம்பி எம்எல்ஏக்களும் சரி, முன்னாள் அமைச்சர்களும் சரி எப்படி வந்து செயல்பட போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்க தொகுதியில் மட்டும் கவனம் செலுத்துகிறாங்க. மற்ற தொகுதியை பற்றி அவங்க பெருசாக ஆச்சரியப்படல. நம்ம எம்எல்ஏ ஆனால் கூட போதும், ஆட்சியில் உட்கார்றோமோ இல்லையோ எம்எல்ஏ அப்படிங்கிற ஒரு பந்தாவில் இருந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதிமுக இவ்வளவு சுணக்கமாக இருக்குது. திமுக அசுர வேகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு இதையும் பார்க்கும்போது திரும்பவும் சட்டமன்றத்தில் திமுக பாஜக அப்படின்னு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எடப்பாடியோட இந்த செயல்பாடை என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.